தான் நம்ம அடையாளம் காண முடியும் என்கிற நிலையில இன்றைக்கு தாக்குதல்களை நடத்தியதற்கு பிறகு ஒரு உரையை ஆற்றியிருக்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அவருடைய உரை இன்றைக்கு முழுவதுமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த உரையில் அவர் சொல்லக்கூடிய செய்திகளை சுருக்கமாக நம்ம இங்க விவரிக்க இருக்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னா, அவர் என்ன பேசியிருக்கிறாருங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். குறிப்பாக ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் குறித்த டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த உரையில இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்திகள் என்னன்னு சொன்னா, சிறிது நேரத்துக்கு முன்பதாக அமெரிக்காவினுடைய ராணுவம் ஈரான்ல இருக்கக்கூடிய மூன்று முக்கிய அணுசக்தி நிலையங்களான ஃபோர்டோ, நடான்ஸ், இஸ்பஹான் மீது துல்லியமான தாக்குதல்களை நாங்கள் நடத்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை சொல்லக்கூடிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அடுத்ததாக என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த பயங்கரமான அழிவுகரமான நிறுவனத்தை அவர்கள் கட்டியெழுப்பும் போது அனைவரும் பல ஆண்டுகளாக இந்த பேச்சை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். நடான்ஸ்ங்கிற பேரையும் இஸ்பஹான்ங்கிற பேரையும் ஃபோர்டோ என்கிற பேரையும் பல ஆண்டுகளாக நம்ம காதுல விழுந்துகிட்டே இருந்துச்சு. ஈரானுடைய இந்த அணுசக்தி செறிவூட்டல் திறனை அழிப்பதும் உலகத்தில் முதன்மையாக இருக்கக்கூடிய பயங்கரவாத ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஈரானால் முன்வைக்கப்படுகிற அணுசக்தி அச்சுறுத்தலை நிறுத்துவதும் தான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது. அவர் என்ன சொல்றாருன்னா, உலகத்தில் நம்பர் 1 பயங்கரவாத நாடு ஈரான், அவங்க இந்த அணுசக்தி திறனை உண்டாக்குறத நிறுத்துறது தான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது என்று சொல்லிவிட்டு, இன்றைக்கு இரவு தாக்குதல்கள் ஒரு அற்புதமான ராணுவ வெற்றி என்று நான் உலகுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன், ரொம்ப அற்புதமான வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஈரானுடைய முக்கியமான அணுசக்தி செறிவூட்டல் நிலையங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறாரு. உண்மையிலே அவர் சொல்ற விதமாக முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருந்தால் இவ்வளவுக்கும் கதிர்வீச்சுகள் வெளியாக ஆரம்பித்திருக்கும் என்பதையும் நம்ம மனதில் கொள்ள வேண்டியிருக்கிறது. மத்திய கிழக்கினுடைய மிரட்டலாக இருக்கக்கூடிய ஈரான் இப்போது சமாதானத்திற்கு வர வேண்டும். அவர்கள் சமாதானத்திற்கு வராவிட்டால் எதிர்கால தாக்குதல்கள் மிகப்பெரியதாகவும் ரொம்ப ரொம்ப எளிதானதாகவும் இருக்க போகிறது என்று மிரட்டல் விடுத்திருக்கிறார் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் 40 ஆண்டுகளாக ஈரான் அமெரிக்காவுக்கு மரணம் ஏற்படும், இஸ்ரேலுக்கு மரணம் ஏற்படும் என்று எச்சரித்துக் கொண்டே இருந்தது. அவர்கள் எங்களுடைய மக்களை கொன்று வருகிறார்கள், நாங்கள் 1000க்கு மேற்பட்ட மக்களை ஈரான் மூலமாக இழந்திருக்கிறோம் என்று ஈரான் தான் அமெரிக்க மக்களை கொல்றதாக அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இவ்வளவு காலமா எந்த அமெரிக்க அதிபரும் இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சதில்லை. ஆனா இன்னைக்கு அவர் முன்வைக்கிறதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் அடுத்ததாக அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, மத்திய கிழக்கு அதே போன்று சர்வதேச உலகத்தில் ஈரானுடைய வெறுப்பு காரணமாக லட்சக்கணக்கான மக்கள் நேரடியாக விளைவினால் இறந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர், குறிப்பாக அவர்களுடைய ஜெனரல் காசிம் சுலைமானால் பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறாரு. என்னன்னா, ஈராக்கில் போய் லட்சக்கணக்கான மக்களை கொன்றவர்கள், ஆப்கான்ல லட்சக்கணக்கான மக்களை கொன்றவர்கள், வியட்நாம்ல லட்சக்கணக்கான மக்களை கொன்றவர்கள், யமன்ல லட்சக்கணக்கான மக்களை கொன்றவர்கள் இந்த கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற காட்சி தான் இன்றைக்கு உலகம் நகைப்போடு பார்க்க வேண்டிய ஒரு நிலைமையாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஈரானுடைய தாக்குதல்கள் தொடர்ந்தும் நடப்பதற்கு நான் விடமாட்டேன் என்று நீண்ட காலத்துக்கு முன்பதாகவே நான் முடிவு செய்து விட்டேன், இது தொடராது அப்படின்னு சொல்லக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னு சொன்னா, பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க விரும்புகிறேன் அப்படிங்கிறாரு. இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறவர், இதுவரைக்கும் எந்த அணியும் பணியாற்றாத வகையில் நாங்களும் இஸ்ரேலும் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறோம் என்கிறவர், இஸ்ரேலிய ராணுவம் செய்த அற்புதமான பணிக்காக நான் அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். மிக முக்கியமாக இன்றைக்கு இரவு நடைபெற்ற இந்த அற்புதமான தாக்குதல்கள், அதிலே விமானங்களை இயக்கியவர்கள் சிறந்த அமெரிக்கர்களாகவும் சிறந்த தேசபக்தர்களாகவும் நான் அவர்களை பார்க்கிறேன். அமெரிக்கன் ஃபோர்ஸஸ் தான் நேரடியாக அட்டாக் பண்ணினாங்க. உலகம் பல தசாப்தங்களாக கண்டிராத ஒரு நடவடிக்கையில அனைத்து அமெரிக்க ராணுவத்தையும் நான் வாழ்த்த விரும்புகிறேன். உலகத்தில் இதுவரைக்கும் இப்படி ஒன்று நடந்தில்லை, முதல் தடவையாக இது நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. கூட்டுப்படை தலைவர்களுடைய தலைவரான ஜெனரல் டான் ரசின் கெயின், அற்புதமான ஜெனரல், அவர்களுடைய கூட்டுப்படை படைகளுடைய தளபதியை அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா வாழ்த்துறாரு. அவர்தான் ரசின் கெயின். தொடர்ந்து சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, அனைத்து புத்திசாலித்தனமான ராணுவ வீரர்களையும் நான் வாழ்த்த விரும்புகிறேன் அப்படின்னு அவர் நிறைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு, இந்த அனைத்தும் சொல்லப்பட்டாலும் இது தொடர முடியாது, என்ன நடந்தாலும் இனிமேலும் இந்த யுத்தத்தை தொடர இயலாது, ஏன்னா ஈரான் திரும்ப தாக்குதலுக்கு வரக்கூடாது, சமாதானத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. கடந்த 8 நாட்களில் நாம கண்டதை விட ஈரானுக்கு இனி அமைதி ஏற்படும் என்று நாங்கள் நினைக்கிறோம், இல்லைன்னு சொன்னா மிகப்பெரிய சோகம் ஏற்படும் அப்படிங்கிறாரு. இதோட ஈரான் நிறுத்தணும், இல்லைன்னா நாங்கள் இதை விட கூடுதலான தாக்குதல்களை நடத்துவோம் என்று சொல்லிட்டு நினைவில் கொள்ளுங்கள், இன்னும் பல இலக்குகள் இருக்கின்றன. இந்த 3 மட்டுமில்லை, இன்னும் பல இலக்குகள் இருக்கிறது. இன்றைக்கு இரவு மிகவும் கடினமான ஒரு இரவாக இருந்தது, ஒருவேளை ஆபத்தான இரவாகவும் கூட அது இருந்தது என்று சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றவரே, ஆனால் அமைதி விரைவாக வரவில்லை என்று சொன்னால் துல்லியமான வேகமான திறமையான மற்ற இலக்குகளையும் நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய நிலையில அந்த இலக்குகள் பெரும்பாலானவற்றை சில நிமிடங்களிலேயே எங்களால் தாக்கி அழிக்க முடியும். இன்றிரவு நாங்கள் செய்திருக்கக்கூடியதை உலகில் எந்த இராணுவமும் செய்ய முடியாது என்று சொல்லக்கூடியவர் என்ன பண்றாருன்னு கேட்டால், நாளைய தினம் பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்ஸெத் ஒரு செய்தியாளர் சந்திப்பை பென்டகனில் நடத்த இருக்கிறார். அதிலே இந்த தாக்குதல்கள் எப்படி நடைபெற்றது என்பது தொடர்பான விவரங்களை உங்களுக்கு சொல்வார். கடவுளுக்கு நன்றி, இஸ்ரேல் வாழ்க, அமெரிக்கா வாழ்க, இஸ்ரேலுக்கு கடவுளுடைய ஆசி கிடைக்கட்டும் என்றெல்லாம் அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா ஒரு அவருடைய வாழ்த்து செய்திகள்ல அமெரிக்க அதிபர் சொல்லக்கூடியதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் இன்றைக்கு இது தொடர்பாக பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேலுடைய பிரதமர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை வெளியாகி இருக்கிறது. அதில் அந்த ஆள் என்ன சொல்றாருன்னு கேட்டால், அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு முழுமையான ஒருங்கிணைப்பு இருந்ததாக சொல்லி இருக்கிறார். அது ஆரம்பத்திலிருந்து எல்லாருக்கும் தெரியும், எங்களுக்கு சம்மந்தம் இல்லை சம்மந்தம் இல்லைன்னு அமெரிக்கா சொன்னாலும் அமெரிக்காவினுடைய ஒருங்கிணைப்பில் தான் இதெல்லாம் நடக்குதுன்னு உலகத்துக்கே தெரியும். அதை இன்னைக்கு அவர் ஓப்பனாக சொல்றாரு. அதை தாண்டி ஒரு வாரத்துக்கு முன்பதாக இஸ்ரேல் முதன் முதலாக ஈரான் மீது தாக்குதல்களை தொடர்ந்தது. இப்படி தொடரும் போதே எங்களுக்கு ஒத்துழைப்பாக அமெரிக்கா இருந்தது என்பதை வெளிப்படையாக சொல்லக்கூடியவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஈரானுடைய அணுசக்தி நிலையங்களை அழிப்பதாக நான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறேன் என்கிறார் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. அமெரிக்கா ஈரானுடைய 3 அணுசக்தி நிலையங்களை தாக்கியிருக்கிறது. போர்டோ, நடான்ஸ், இஸ்பஹான் இந்த 3 இடங்களையும் தாக்கியதன் மூலமாக அமெரிக்க ராணுவமும் இஸ்ரேலுடைய ராணுவமும் மொசாதும் ஈரானுடைய அணுசக்தி திட்டங்களின் மீதான தாக்குதல்களில் அதி தீவிரத்துடன் பணியாற்றி இருக்கிறது என்கிறார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. இந்த 3 இடங்களும் இஸ்ரேலுக்கு மிக பெரும் அச்சுறுத்தலாக இருந்தது, உலகத்தின் அமைதியை ஆபத்தில் ஆழ்த்தக்கூடியதாக இருந்தது, அதனால தான் நாங்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் அப்படிங்கிறாரு. அதை தாண்டி இன்றைக்கு ஈரான் மீதான தாக்குதல்களை குறித்து ஐநாவினுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை வெளியாக இருக்கு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் குறித்து மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறாரு. ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் ஆபத்தான யுத்த மீறல் அப்படிங்கிறாரு. இது அடுத்தடுத்த யுத்தங்களை அதிகமாக கொண்டு வந்துடும், தேவையில்லாத ஒரு வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய அன்டோனியோ குட்டரஸ் என்ன சொல்றாருன்னா, மத்திய கிழக்கில் மோதல்கள் விரைவில் கட்டுப்பாட்டை மீறக்கூடும், மத்திய கிழக்கு முழுவதுமே இந்த யுத்தம் பரவக்கூடும் அப்படிங்கிறாரு. இன்று ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா பலவந்தமாக இந்த தாக்குதல்களை நடத்துகிறத நினைச்சு நான் ரொம்ப கவலையும் படுகிறேன், இதே நேரம் அச்சப்படுகிறேன். ஏன்னா இப்படியான ஒரு தாக்குதல் நடக்கக்கூடாது. ஏற்கனவே நம்ம விளிம்பு நிலையில இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஆபத்தான ஒரு யுத்த மீறலாக இது மாறி இருக்கிறது. இது சர்வதேச அமைதிக்கு மட்டுமல்ல, மத்திய கிழக்கினுடைய அமைதிக்கும் நேரடி அச்சுறுத்தலாக அமையும். இந்த மோதலை விரைவாக நம்ம கட்டுப்படுத்தணும். இது கட்டுப்பாட்டை மீறுகிற நேரத்தில் பொதுமக்கள், அதே நேரத்தில் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய பலரும் பேரழிவுக்கு சிக்க வேண்டி வரும். ஏன்னா ஈரான் திரும்ப அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னா, அமெரிக்காவும் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா ஈரான் எங்க அடிப்பாங்கன்னா மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் பேஸுகளுக்கு அடிப்பாங்க. இப்படி எல்லா நாடுகளுமே ரொம்ப உச்சமாக பாதிக்கப்படும் என்று சொல்கிறார் அன்டோனியோ குட்டரஸ். அதை தாண்டி ஈரான் என்ன சொல்கிறது என்று பார்த்தீங்கன்னா, ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் ஃபாரின் மினிஸ்டர் அப்பாஸ் அராக்சி இன்றைக்கு உடனடியாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் என்ன சொல்றாருன்னா, மூடத்தனமான அமெரிக்க தாக்குதல்கள் நிரந்தர விளைவுகளை ஏற்படுத்தும் என்று எச்சரிக்கை செய்திருக்கிறார். இது சாதாரண விளைவுகளை உண்டாக்காது, நிரந்தரமான விளைவுகளைத்தான் உண்டாக்க போகிறது. வாஷிங்டன் சர்வதேச சட்டத்தை மீறி இருக்கிறது என்று குற்றம் சாட்டுகிறார் அப்பாஸ் அராக்சி. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலுடைய நிரந்தர உறுப்பினராக இருக்கக்கூடிய அமெரிக்கா ஈரானுடைய அமைதியான அணுசக்தி நிலையங்களை தாக்குவதன் மூலமாக ஐநாவினுடைய சாசனம், சர்வதேச சட்டம், அணு ஆயுத பரவல் தடை சட்டங்கள் அனைத்தையும் கடுமையாக மீறி இருக்கிறது. இன்றைக்கு காலையில் இடம்பெற்ற இந்த மூர்க்கத்தனமான நிகழ்வுகள் நிரந்தரமான விளைவுகளை அமெரிக்காவுக்கு உண்டாக்க போகிறது. இது மிகவும் ஆபத்தான சட்ட விரோத, அதே நேரத்தில் குற்றவியல் நடத்தை குறித்து ஐநாவினுடைய ஒவ்வொரு உறுப்பினரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறதுக்கு ஐநாவுடைய அனைத்து உறுப்பினர்களும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஈரான் தன்னுடைய இறையாண்மை, தன்னுடைய நலன், அதே நேரத்தில் தன்னுடைய மக்களை பாதுகாக்க அனைத்து விருப்பங்களையும் தூக்கி ஓரமாக வைத்திருக்கிறது. எங்களுடைய எல்லா விருப்பத்தையும் ஓரமாக வச்சிருக்கிறோம். எங்கள் மக்களை பாதுகாப்போம், எங்களுடைய நலனை நாங்கள் பாதுகாப்போம், எங்களுடைய இறையாண்மையை நாங்கள் பாதுகாப்போம். எனவே எங்களுக்கு எந்த ரெட் லைனும் இனிமேல் இல்லை என்பதை அப்பாஸ் அராக்சி அவங்க தன்னுடைய அறிக்கையில் சொல்லியிருக்கிறார். இதற்கு பதிலடி கொடுப்போம் என்பதை ஈரான் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதே நேரம் ஐநாவுடைய செக்யூரிட்டி கவுன்சிலை உடனடியாக கூட்டுங்க என்று ஈரான் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, ஈரானுக்கு ஆதரவான சீனா, அதே போன்று ரஷ்யா ஆகிய நாடுகள் செக்யூரிட்டி கவுன்சில் இருக்கிறாங்க. 5 நிரந்தர உறுப்பினர்களோடு 14 துணை நாடுகளுடைய உறுப்புரிமை பெற்றிருக்கக்கூடிய செக்யூரிட்டி கவுன்சில் கூட்டப்படும். அப்படி கூட்டப்படுவதற்கான காரணமே அவங்க ரஷ்யா சீனாவை வைத்து செக்யூரிட்டி கவுன்சில் எச்சரிக்கை விடுவதற்கான காரியமாகவும் இருக்கலாம். எது எப்படி போனாலும் ஈரான் தற்போது ராஜதந்திர ரீதியாக ஐநா செக்யூரிட்டி கவுன்சிலையும் கூட்ட சொல்லியிருக்க காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. ஈரான் இதற்கு உச்சகட்ட பதிலடியை கொடுக்கும், அதனை அமெரிக்கா எதிர்பார்க்க வேண்டும் என்கிறது ஈரான். ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அதை சொல்லியிருக்கிற அதே நேரத்தில் ஈரானுடைய நட்பு நாடுகள் அதே போன்று ஈரானுடைய பிரதிநிதிகள் தெஹ்ரான்ல இருந்து அடுத்த தாக்குதலுக்கான அழைப்பு வரும் வரைக்கும் பொறுக்காமல் தாக்குதல்களை நடத்தக்கூடும் என்றும் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய நிலையில இன்றைக்கு அவர்களுடைய ப்ராக்சிஸ்களாக இருக்கக்கூடிய அண்டை நாடுகளாக இருக்கக்கூடியவர்களும் கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள் நேற்று இரவே ஈரான் மீதான தாக்குதல்கள் நாங்கள் மீண்டும் களத்துக்கு வருவதற்கு காரணமாகிவிடும் என்று சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு காலையில் உடனடியாக அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில ஈரான் தலையசைத்தால் நாங்கள் அமெரிக்காவினுடைய இலக்குகளை தாக்குவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதனால ஈரானுடைய பதில் போகிற வரைக்கும் ஹூதிகள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்கிறது தெரியுது. அதே போன்ற ஹெஸ்புல்லாக்கள் அதே கருத்தை சொல்லியிருக்கிறத பார்க்கலாம். இதே நேரத்தில் கதாயிபு ஹெஸ்புல்லா என்கிற ஈராக்குக்குள்ளே இருக்கக்கூடிய அமைப்பு அதே கருத்தை சொல்லியிருக்கிறத பார்க்கலாம். இப்படி பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ப்ராக்சிஸ் எல்லாருமே அமெரிக்காவினுடைய நிலையங்கள் மீது ஈரான் சொல்லிவிட்டால் அடுத்ததாக தாக்குதல்களை ஆரம்பித்து விடுவார்கள் என்கிற அச்சம் இருக்கக்கூடிய நிலையில எந்தெந்த இலக்குகளை எந்தெந்த நாட்டுக்குள்ள தாக்க போறாங்கிற கேள்வி எல்லாம் இருக்கிறது. எனவே இந்த இடத்துல பிராந்திய நாடுகள் என்பதை விட ஈரானுடைய ப்ராக்சிஸ் தான் அட்டாக் பண்ண போறாங்க. அப்படி அட்டாக் பண்ணுகிற நேரத்தில் அதற்கு பதிலடி என்கிற பெயரில் அமெரிக்காவோ யாரோ பதிலடி தாக்குதல் நடத்தினால் அதிலே பாதிக்கப்படுவது பொதுமக்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஈரான் என்பது 9 கோடிக்கு மேல அதிகமான பொதுமக்களை கொண்ட ஒரு நாடாக இருக்கிற காரணத்தினால பொதுமக்களை இலக்கு வைத்தே இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்துகிறது. அதை மீறித்தான் இஸ்ரேல் மீது ஈரானும் தாக்குதல்களை நடத்தி கொண்டு வருகிற நேரத்தில் தான் சற்று முன்னால் வெளியாகி இருக்கக்கூடிய அறிவிப்பு பிரகாரம் இஸ்ரேல் தன்னுடைய வான்பரப்பு முழுவதையும் மூடியிருக்கிறது. இஸ்ரேலுடைய வான் எல்லையில எந்த விமானமும் பறக்க முடியாத அளவுக்கு வான்பரப்பை மூடி இருக்கிறாங்க. காரணம் என்னன்னு சொன்னா அடுத்த தாக்குதல்களை அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய செய்திகளை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இஸ்ரேல் மீது வான்வழி தாக்குதல்கள் நடத்தப்படுகிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்றாங்க, ஈரானிய ஊடகங்கள் இன்னும் அதை உறுதிப்படுத்தல. அந்த செய்திகள் வரும்போது உங்களுக்கு நாம் அதையும் தெளிவுபடுத்துகிறோம். அதே நேரம் கியூபா, சிலி, மெக்சிகோ, வெனிசுவேலா போன்ற பல நாடுகள் ஈரானுக்கு ஆதரவாக இஸ்ரேலுடைய அமெரிக்காவினுடைய இந்த செயல்பாட்டை கண்டித்திருக்கின்றன.
ரஷ்யா, சீனா இதுவரைக்கும் இது தொடர்பான எந்த கருத்துக்களையும் சொல்லவில்லை. அப்படி சொல்லுகிற நேரத்தில் அந்த செய்திகளையும் கொண்டு வந்து தருகிறார். அதே நேரம் நடந்திருக்கக்கூடிய செய்தியை சுருக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். பொறுத்திருங்கள், அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வருகிற போது உடனடியாக உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த தாக்குதல் என்பது எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு ஆபத்தானது என்பது கதிர்வீச்சு வெளியில வருகிற போதுதான் நமக்கு தெரிய வரும். அதுவரைக்கும் இது ஆபத்தானது இல்லை என்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடியும். என்ன நடக்கிறது என்பது அடுத்தடுத்த நிகழ்வுகளை பொறுத்து தான் அனுமானிக்க முடியும் என்கிற காரணத்தினால் அமைதி திரும்ப வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். யுத்தங்கள் அதிகரிக்க கூடாது என்று அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். இந்த யுத்தங்கள் அதிகரிப்பதால் எந்த நலவும் யாருக்கும் கிடையாது. நாம் அத்தனை பேரும் அமைதியானவர்களாக நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த யுத்தங்கள் நிறுத்தப்பட வேண்டும். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன அப்பாவிகளும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு நடத்த.